சொத்து குவிப்பு வழக்கில் உச்சநீதிமன்றம் தீர்ப்பை நிறுத்தி வைத்ததால் பொன்முடி மீண்டும் சட்டமன்ற உறுப்பினரானார். சொத்து குவிப்பு வழக்கில் பொன்முடிக்கு மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தது. இதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் பொன்முடி முறையீடு செய்திருந்த நிலையில் அவருக்கு விதிக்கப்பட்ட தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பொன்முடி போட்டியிட்டு வென்ற திருக்கோவிலூர் தொகுதி காலியானதாக வெளியிடப்பட்ட அறிவிப்பை சட்டப்பேரவை செயலகம் ரத்து செய்தது. இந்நிலையில் உச்சநீதிமன்ற தீர்ப்பின் நகல் பெறப்பட்டதை தொடர்ந்து பொன்முடி மீண்டும் எம்எல்ஏ ஆனார். இதற்கிடையே பொன்முடிக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க கோரி ஆளுநருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். சட்டமன்ற உறுப்பினராக பொன்முடி தொடர உள்ளதால் அவர் மீண்டும் அமைச்சராக பொறுப்பேற்க உள்ளது குறிப்பிடத்தக்கது.